கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம என்ன வேத வசனம் குறித்து பார்க்க போறோம்னா, தானியேல் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன், என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. இந்த இடத்துல நம்ம எத்தனை நாட்கள்ல இருந்து புத்தீனமாய் நடந்திருக்கோம் நீங்க யோசிச்சு பாருங்க. புத்தீனமான காரியங்களை நம்ம எத்தனை நாட்கள் நாம செஞ்சிருக்கோம் நினைச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் ஒவ்வொன்றா நீங்க சிந்திச்சு பார்த்து நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, ஆண்டவர் ஒரு தரிசனம் காமிக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு? நான் கட்டிய மகா பாபிலோன் அவருடைய சாம்ராஜ்யத்தை குறிச்சு அப்படி சொல்றாருங்க. அப்படி சொல்லும்போது ஆண்டவர் உடனே அவரை தள்ளியிருந்தாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்ப, மாடு போல புல்ல தின்ப, பனியில நீ நனைவ. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்திருந்தாரு. அந்த காலங்கள்லாம் நிறைவேறினது. அப்படியே அந்த சம்பவங்கள்லாம் சம்பவிச்சது. எதனால? அவன் புத்தீனமாய் பேசினதுனால, புத்தீனமாய் பெருமை பாராட்டியதுனால. அதையெல்லாம் அதுக்கப்புறம் அவனுக்கு புத்தி திரும்ப வந்தது. தான் செஞ்சது தப்பு, நான் அப்படி பேசக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நேபுகாத்நேச்சாரோட ராஜ்யபாரம் நிலை பெற்றதுன்னு எழுதப்பட்டிருக்குது வேதத்துல. அதே போல நம்ம புத்தீனமாய் செய்த காரியங்களெல்லாம் நினைவு கூர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னிங்க, எனக்கு சரி பண்ணித்தாங்கன்னு நீங்க கேளுங்க. பாருங்க, கெட்டக்குமாரன் கூட பாருங்க, புத்தி தெளிந்த போது அவன் எழும்பி, ஆண்டவரே உமக்கு விரோதமாகும் என் தகப்பனுக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். நான் ஒரு வேலைக்காரனை போல இருந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு கேட்கிறான். அவங்க தகப்பன் ஓடி வந்து கட்டி அணைச்சி அவனை சேர்த்துக்கொள்றாரு. அதே போல நம்ம செய்த புத்தீனமான காரியங்கள்லாம் நினைத்து, ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்திட்டேன், உம்மை கஷ்டப்படுத்திட்டேன், மற்றவங்க நிமித்தம் உண்மை மேல நான் கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிங்கப்பா, குடும்பத்துல என்னால நான் செய்த தவறினால இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்றது ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஒப்புக்கிடுங்க. இந்த சுத்திகரிப்பின் நாட்கள்ல உங்களை ஒப்புக்கிடுங்க. உங்களுக்கு தான் தெரியும் நீங்க எதெல்லாம் செஞ்சீங்க, மதியனமா எதெல்லாம் செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க அதெல்லாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய பாதத்துல நீங்க கொட்டி மன்னிப்பு பெறுங்க. ஆண்டவர் உங்களை அதுல இருந்து வெளியே எடுப்பார். ஒரு பெரிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவார். ஆமென். விசுவாசிங்க, அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசிங்கள். கர்த்தருடைய கரத்திலிருந்து பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.